வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கோஆப்ரேட்டிவ் ஜாப், அது சம்மந்தமான தகவல் தான். மத்திய கூட்டுறவு வங்கி இதனுடைய அறிவிப்பு எப்போ வெளியே வரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஜனவரி மாதத்தோட இறுதியில் நோட்டிஃபிகேஷன் வரும், அப்படி இல்லை அப்படின்னா பிப்ரவரி மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக அதிகமாக இருக்குது. என்ன காரணத்தினால சொல்கிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் இந்த மாதிரி இரண்டு மாநிலங்களில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. இது மத்திய கூட்டுறவு வங்கி அப்படின்றதுனால ஒரு ஒரு மாநில அளவுக்கு தான், ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டேட் வைஸாக நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களுக்கு 2-3 ஸ்டேட்டில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இதே சேம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற மத்திய கூட்டுறவு வங்கிக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வேறு வேறு ஸ்டேட்டில் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தமிழகத்துக்கு எப்போ வேணாலும் வரலாம். அது இந்த டேட்டில் தான் வரும், அன்றைக்கி தான் வரும்னு சொல்ல முடியாது. நம்ம சொன்ன டேட்டு தான் முன்னாடியே ஜனவரி மாதத்தோட இறுதியில் வரலாம், ஜனவரி மாதத்தோட இறுதியில் வரும், அல்லது பிப்ரவரி மாதத்தோட முதல் வாரத்தில் வரும் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். சேம் அதே கேட்டகரி தான் இப்போவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருவாங்க. மினிமம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடியே, அதாவது இப்போ இந்த டிஆர்பியில் போட்டவங்க எல்லாருமே அவ்வளோதான், வேலைக்கு ஆல்மோஸ்ட் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு அவங்க போயிட்டாங்கன்னா வேலை முடியுது, அவ்வளோதான். இதுக்கு மேலே எந்த ப்ரொசீஜரும் கிடையாது. ரெக்ரூட்மெண்ட் போர்டு இதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்ய போகிறதில்ல. ஸோ அதனால் அதனுடைய வேலைகள் அப்படின்றது டோட்டலாகவே முடிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க எடுக்க போகிறது மத்திய கூட்டுறவு வங்கி தான். ஸோ இதுக்கு மேலேயும் நான் காலதாமதம் பண்ணாமல், அதாவது காலதாமதம் மீன்ஸ் என்னென்னா, நோட்டிஃபிகேஷன் வரணும், நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தேர்வில் உள்ளே போகவே முடியாது. இதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஏன் சொல்கிறோம் அப்படின்றத கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் வந்து நான் நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்போ தான் படிப்பேன் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே நிறைய நபர்கள், அதாவது இப்போ டிஆர்பியில் ரிஜெக்ட் ஆகி வெளியே வந்தவங்களும் சரி, டிஆர்பியில் ஆல்ரெடி உள்ளே போனவங்களும் சரி, கண்டிப்பாக இந்த மத்திய கூட்டுறவு வங்கி எழுத தான் போகிறாங்க, எஸ்ஆர்பி எழுதுவாங்க. ஸோ இதில் வந்து எந்த டவுட்டுமே தேவையில்லை உங்களுக்கு. எஸ்ஆர்பி எழுதுவாங்க, சிசிபி எழுதுவாங்க. ஸோ எல்லா தேர்வுகளுமே வரக்கூடிய அனைத்து தேர்வுகளுமே எழுதுவாங்க. அவங்களோட நம்ம போட்டி போடணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படித்தா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடைசியாக ஒரு மாதம் படிச்சுட்டு போய் தேர்வு எழுதுவீங்க. தேர்வை எழுதிட்டு வந்துட்டு எல்லா யூடியூப் சேனலுக்கும் பின்னாடி போயிட்டு எனக்கு நான் இந்த மார்க் வாங்கியிருக்கேன், ஒரு 110 மார்க் வாங்கியிருக்கேன், 120 மார்க் வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து வேலை கிடைக்குமா அப்படின்னு எல்லா சேனல்லையும் போயிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவங்க ரிப்ளை பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. நான் வேலைக்கு போகணும் அப்படின்னா 160 மார்க் எடுக்கணும் அப்படின்றத நினச்சி மட்டும் படிச்சிங்க அப்படின்னா ஒரு 2 மாதம் எஃபர்ட் போட்டு படிங்க. ஏன்னா இப்போ நோட்டிஃபிகேஷனே என்ன வரலை, இன்னும் ஒரு 10 நாளில் வந்துருச்சுனாலும் உங்களுக்கு ஒரு மாதம் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் எக்ஸாம். ஆல்மோஸ்ட் இன்னும் வந்து 2 மாதம் டைம் முழுசாக இருக்கும். பிப்ரவரி எண்டுலேயோ அல்லது மார்ச்லேயோ கூட அவங்க நோட்டிஃபிகேஷன் வைக்கலாம், அது எக்ஸாமினேஷன் வைக்கலாம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு 2 மாதம் முழுமையாக டைம் இருக்குது. ஸோ உங்களால் தாராளமாக அதை வந்து எழுத முடியும், தாராளமாக பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரணும் வரணும்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்வில் பாஸ் பண்ண முடியாது. ஒரு 110 மார்க் 100 மார்க் வாங்கிக்கிட்டு நம்ம சொன்ன மாதிரி தான் எல்லா சேனலுக்கு பின்னாடியும் போயிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற பயத்திலேயே இருக்க வேண்டியது இருக்கும். ஸோ வேலை கிடைக்குன்றதை தாண்டி இப்போ நீங்கள் இன்டர்வியூ கூட செலக்ட் ஆயிடலாம். ஒரு 120 மார்க் எடுத்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிட்டு அதில் ரிஜெக்ட் ஆனீங்கன்னா அதை விட பெரிய கஷ்டம் வேறு ஒன்றும் இல்லை. அதாவது எக்ஸாமில் கூட ஃபெயில் ஆகி வெளில வந்துட்டோம்னா நமக்கு ஒன்றும் தெரியாது, ஓகே எக்ஸாம்லேயே செலக்ட் ஆகலை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு போயிடலாம். இன்டர்வியூ வரையும் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு நமக்கு வேலை கன்ஃபார்ம் போல இருக்குது அப்படின்ட்டு வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூவில் கொஞ்சம் கம்மியான மார்க்கு, உங்களை விட இன்னொருத்தர் யாராவது அதிக மார்க் வாங்கி உள்ளே போகும்போது தான் அது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடம் கொடுக்காம ஒரு 150 கேள்விகள் அல்லது 160 கேள்விகள் போட்டுட்டு ராஜா மாதிரி கால் மேலே கால் போட்டு வேலைக்கு போகலாம். அதை விட்டுட்டு கம்மியான மார்க் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாதீங்க. அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் PDF ஃபார்மெட்டில் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணுவோம். அதுவும் பெய்டு மெட்டீரியல்ஸ் தான், பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் என்ன எப்படி பே பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இந்த டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவோம் எப்படி வாங்கணும் அப்படின்றதையும். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் நோட்டிஃபிகேஷன் வர்றது கன்ஃபார்ம். நீங்கள் எந்த அளவுக்கு முழிச்சிக்கிறீங்க அப்படின்றது தான் எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு மேலேயும் காலதாமதம் பண்ணாமல் படிக்க ஆரம்பிச்சிருங்க, ரெடியாக இருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தால் வந்த உடனே அடிக்கணும். அதாவது இந்த சொல்லுவாங்கள்ல, போர் புரியணும் அப்படின்னா அந்த போருக்கான பயிற்சி அப்படின்றது கொஞ்சமாவது இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா போர் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்தே இருந்தோம்னா போரில் போயிட்டு நமக்கு சண்டை போடுற அந்த இது வராது, சண்டை போடுறதும் வராது, பயமும் இருக்கும். ஸோ ரெண்டுமே இருக்கும். அதாவது இங்கே அப்படி தான், தேர்வும் எழுத முடியாது, தேர்வுக்கான பயமும் நிறையா வந்துடும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இங்கே கான்செப்ட். போரும் தேர்வும் ரெண்டும் ஒன்று தான், பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அங்கேயும் இங்கே அங்கே வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியோட சண்டை போடுவோம், இங்கே கண்ணுக்கே தெரியாத ஒரு எதிரிகள், எதிரிகள் கிடையாது, எல்லாரும் நண்பர்கள் தான். இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு போட்டி அப்படிங்கும்போது எதிரிகளாக நம்ம கன்சிடர் பண்ணிக்க வேண்டியதான். கண்ணுக்கே தெரியாத ஒரு எதிரிகளை யார் கூட யார் யார் கூட போட்டி போடுறோன்றது தெரியாது. ஏன்னா எல்லாரும் என்ன கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டி பேசிஸ் ரிசர்வேஷனு அது இதை ஃபாலோ பண்ணுறோம்ல, அதனால் சொல்ல வரேன். ஸோ இப்படி போட்டிகள் போடும்போது உங்களால் வந்து கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும், போராக இருந்தாலும் தேர்வாக இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு தயாராக இருக்கோம், முன்னாடி ப்ரிப்பரேஷன் எவ்வளோ பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளோட பயம் இருக்கா பயம் இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஸோ நீங்கள் ப்ரிப்பரேஷன் நல்லா தெளிவாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள பயம் இருக்காது. பயம் இல்லைனாலே தேர்வை ஈஸியாக எழுத முடியும். அதை விட முக்கியமான விஷயம், பயம் இல்லைன்னா தெளிவான பதில்களை தெளிவாக எழுத முடியும். என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம பயத்தோடு இருந்தோம்னா தெரிஞ்ச கேள்விகளும் தவறுகளாக போகிறதுக்கு தவறுகளாக தான் போகும். இது ரியாலிட்டியாக நானே அக்செப்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நல்லா தெரிஞ்ச கேள்வியாக இருக்கும், நம்ம 10 டைம் படித்த கேள்வியாக இருக்கும். பட் ஒரு பயம், ஒரு பதட்டம், இதனால வந்து அந்த கேள்விக்கு வந்து தவறான பதில் போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஸோ அதனால தான் நம்ம நல்லா தேர்வை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டோட தேர்வை எதிர்நோக்கி காத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. தேர்வை ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.